திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் நூற்று நாற்பத்து ஒன்று, தேவகாண்டம், தெய்வயானையம்மை திருமணப் படலம். கந்தபுராணத்தின் மிக முக்கியமான பகுதி தெய்வயானையம்மை திருமணப் படலம். இந்திரதேவன் தனது இதயத்தில் எண்ணுகின்றான், தன் பகைவனான சூரபத்மனை கொன்று தேவ அரசாட்சியை மீண்டும் தனக்கு அருள் புரிந்த ஆறுமுகப் பெருமான் அவருக்கு தெய்வநாயகி அம்மையாரை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று இந்திரதேவன் எண்ணுகின்றான். இந்த எண்ணத்தை இந்திரதேவன் திருமால், பிரம்மன், தேவர்கள் எல்லோருக்கும் சொல்கின்றான். அவர்களும் இதை கேட்டவுடன் பெரும் மகிழ்ச்சி பெற்று நின்று, இந்திரனே, உன்னுடைய கருத்து நன்று என்று சொல்கின்றனர். பன்னிரு திருத்தோளுடைய பகவான் ஆறுமுகன்பால் படும்படியாக தெய்வயானை அம்மையாரும் சரவணப் பொய்கையிடத்து முற்காலத்து அரிய தவம் புரிந்தாள். அந்த தவப்பயன் இப்போது வந்து சேர்ந்து கொண்டது போலும், அதனால்தான் நீயும் இவ்வாறு எண்ணுகின்றாய். கயல் மீன்கள் போன்ற கண்களை உடைய தெய்வயானை அம்மையாரை ஆறுமுகப் பெருமானுக்கு வேத விதியின் இயல்பான முறையால் கன்னிகாதானம் செய்து கொடுத்ததற்கு இவ்விடத்து நீ மிக விரைவாக வேண்டிய முயற்சிகளை செய் என்று கூறுகின்றனர். அவ்வேளை யாகத்தின் தலைமை பெற்ற இந்திரதேவன் தனது ஒரு தேவதூதனை நோக்கி, நீ விரைந்து போய் மேரு என்ற மலையில் இருந்திடும் என் மனைவியை என் மகள் தெய்வயானை அம்மையாருடன் இப்பொழுதே அழைத்து வருவாய் என்றான் இந்திரதேவன். இப்படி இந்திரதேவன் சொல்லியவுடனே அந்த தேவதூதுவன் இசைவு கொண்டு மேரு மலைக்குச் சென்று அங்கிருந்த இந்திராணியை வணங்குகின்றான். வணங்கி, அம்மையே, உன் மனம் போல நிறைவான மங்கள வார்த்தை ஒன்று சொல்வேன் கேள் என்று சொல்லத் தொடங்குகின்றான் அந்த தூதுவன். அம்மையே, இந்திராணி அம்மையே, கொடிய சூரபத்மன் மாண்டான். உனது மைந்தன் ஜெயந்தனோடு வானுலகில் உள்ள தேவர்களும் சிறையிலிருந்து நீங்கினார்கள். கோழிக்கொடியை உயர்த்திய ஆறுமுகப் பெருமான் தன் பெரும் சேனையுடன் சூரனுடைய நகரை விடுத்து மீண்டும் திருப்பரங்குன்றினை அடைந்து அருளியிருக்கின்றார். இவையெல்லாம் இவ்வாறு நடந்திட நினது நாயகன் இந்திர பகவான் உன் தன்னை உன் மகள் தெய்வயானை அம்மையாரை மிக விரைவாக அழைத்து கொண்டு திருப்பரங்குன்றத்திற்கு வருமாறு என்னை உன்பால் அனுப்பியுள்ளான். எனவே விரைவில் எழுந்து நீ வருவாயாக என்றான் அந்த தூதுவன். அந்த வார்த்தையை கேட்டதும் இந்திராணி விம்மிதமுற்றாள், துன்பம் நீங்கினாள், எக்காலமும் இல்லாத ஒரு இன்பம் அடைந்தாள். விரைவாக அன்றும் இன்றும் என்றும் குமரியாகும் தெய்வயானை அம்மையாரோடு புறப்பட்டு எழுந்தாள்.
எழுந்த இந்திராணியை எல்லா தேவ பெண்களும் சூழ்ந்திட ஐராவத யானையின் முதுகின் மேலே தெய்வ யானை அம்மையாரை ஏற்றிக்கொண்டு வான வழியில் வருகின்றாள் இந்திராணி. திருப்பரங்குன்றத்திற்கு வந்தடைந்து தேவேந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு சென்று தங்குகின்றாள் தெய்வ யானை அம்மையாருடன். அந்த நேரத்தில் மகேந்திரபுரத்தில் சிறையிலிருந்து நீங்கிய தெய்வ பெண்கள் எல்லோரும் இந்திராணி வரவை பார்த்து நம் தலைவியை பெற்றுள்ளோம், நாம் உய்ந்தோம் என்று கூறி இந்திராணி தேவியை கூப்பிய கையுடன் பணிகின்றார்கள். இந்திராணி தேவி தமது அருமை புதல்வன் ஜெயந்தனை கண்டாள், கருணையால் தழுவிக்கொண்டாள். தழுவிய போதே தனது தனங்கள் பால் சொரிந்திட மகிழ்ச்சியுற்றாள். தனது கவலையாவும் நீங்கினாள். இந்திராணியின் வடிவத்தை பார்த்ததும் இந்திரன் மலர்ச்சி கொண்டான். இனி தெய்வ யானை அம்மையாரின் திருமணம் சம்பந்தமாக ஆறுமுகப் பெருமானின் திருவடிகளுக்கு இந்திரன் விண்ணப்பிக்கின்றான். பெருமானே, அசுரர்களாகிய கொடிய களைகளையெல்லாம் களைந்தீர்கள், தேவர்களையெல்லாம் சிறையிலிருந்து நீக்கினீர்கள், எங்களினுடைய சிறப்பையும் வளத்தையும் தந்து அருளினீர்கள். அதற்கு செய் நன்றியாக சிறியேன் செய்திடத்தக்கது ஏதாவது உண்டோ? இல்லையே. முன்னே தமியன் பெற்ற மங்கை இத்திருப்பரங்குன்றம் என்ற பெருமலைக்கண் வந்து வீற்றிருந்தாள். அந்த அம்மையை தேவரீர் திருமணம் செய்து எங்களுக்கு திருக்காட்சி தந்தால் அந்த செயலால் நாங்கள் உய்ந்து பிறவி பயன் பெற்று ஓங்கிடுவோம் என்று விண்ணப்பிக்கின்றான் இந்திரதேவன். ஆறு முகமுடைய எந்தை பெருமான் இந்திரதேவனை நோக்கியருளி, இந்திரனே, அந்த தெய்வ யானை மிகவும் தவம் செய்தவள். எனவே நீ எண்ணியபடியே அம்மையை நாளை திருமணம் செய்வோம் என்று அருளுகின்றார். அந்த நேரம் இந்திரதேவன் பெரும் மகிழ்ச்சி அடைந்து பெருமிதத்துடன் நிற்கின்றான். ஆறுமுகப் பெருமானின் பாத கமலங்களை இந்திரன் தன் முடிமீது சூடி வணங்கி, எம் முதல்வா, அடியோங்கள் சிறந்தோம் என்று வணங்கி திருவாசலின் பக்கத்திலே வந்து அங்கே இருக்கின்ற தன்னுடைய தூதுவர்களையெல்லாம் பார்க்கின்றான். எங்களுக்கு என்ன பணி என்று தூதுவர்கள் இந்திரனிடம் கேட்டிட இந்திரதேவன் சொல்கின்றான், மூவர்க்குள் முதல்வனாகும் சிவபெருமான் வீற்றிருந்தருளும் திருக்கயிலாய மலையைச் சேர்ந்த முசுகுந்தன் முதலான இந்த உலகத்தை காத்து ஆள்கின்ற காவல் கடவுளர்கள் அனைவருக்கும், வான்பதத்தில் இருந்திடும் தேவர்களுக்கும், மற்றைய திசைகளில் உள்ள எல்லோருக்கும் எம்பெருமானது திருமணம் நாளை என்று நீங்கள் மங்கள சோபனம் சொல்லிவிடுவீர்களாக.
ஆறுமுகக் கடவுளின் திருமணத்தின் தன்மையை இவர் யாவர்க்கும் சொல்லி அதி விரைவாக இந்த மலையிடம் எல்லோரும் வந்து சேரும்படியாக அழைத்து வாருங்கள் என்று இந்திரதேவன் சொல்கின்றான். தூதுவர்களும் இந்திரனை வணங்கி அந்த செயலை செய்வதற்காக செல்கின்றார்கள். தேவர்களையெல்லாம் அழைத்து ஆறுமுகப் பெருமானது திருமணத்திற்கு வேண்டிய செயல்களையெல்லாம் நன்றாக செய்திடுங்கள் என்று கட்டளையிடுகின்றான். இந்திரதேவனது உள்ள பிரகாரம் அந்த திருப்பரங்குன்றத்தின் ஒரு சாரலிலே இருக்கின்ற ஒரு இடத்தினை தேவதச்சன் திருமண மண்டபத்திற்கு உரிய நிலமாக தேர்ந்தெடுத்து அந்த நிலத்தில் மலையிடம் உள்ள ரத்தினங்களால் பதித்து அடிகோலி அதனுடன் நவரத்தினங்களையும் பதித்து நல்ல கோலம் செய்து சிறப்பாக உயர்ந்த ஒரு திருக்கல்யாண மண்டபத்தை அமைக்கின்றான். மேலாக உள்ள நிலையங்களுக்கு முற்றும் மேற்கட்டிகளை விரித்து கட்டி அதன்பின் மலர் மாலைகளும் மணி மாலைகளையும் பல கவரிகளையும் உயர்ந்த பட்டாடைகளையும் தூக்கி இவ்வாறு அமைந்த திருக்கல்யாண மண்டபத்தின் ஆதி மூலத்தில் ஆறுமுகப் பெருமான் வீற்றிருந்திட சிறந்ததொரு திருமண இருக்கை பீடமான சிம்ஹாசனத்தை வேதாகமங்களில் விதித்திட்ட முறைகளின்படி அமைக்கின்றான் தேவதச்சன். அசுரர்களால் அழிக்கப்பெற்ற வேத நெறியை மீண்டும் விளங்கிடும்படி உலகிற்கு தந்தருளிய ஆறுமுகப் பெருமான் மணவாள கோலமொடு எழுந்தருளி வரும் பொழுது அவர்பால் பக்கத்திலே வந்திடும் நாராயண கடவுள், பிரம்மதேவன் முதலான தேவர்கள் இன்னும் நன்னெறியுடைய முனிவர்கள் எல்லோரும் இருந்திடும்படியாக திருக்கல்யாண மண்டபத்திலே இடைதோறும் பல வகையான ஆசனங்களை அமைக்கின்றான் தேவதச்சன். திருக்கல்யாண மண்டபத்தின் ஒருபுறம் மலை போன்று விளங்கிடும் பல சிகரங்களை உடைய கோபுரங்களை வகுத்தான். முத்து மண்டபங்களை செய்து வைத்தான். எண்ணற்ற சோலைகளையும் வகுத்து அமைத்தான். ஒரு காலத்தில் பழுக்கும் என்று இல்லாமல் நினைத்த பொழுதெல்லாம் எக்காலமும் பயனாகும் பழங்களை, மலர்களை கொடுக்கும் சோலைகளை, பூந்தடாகங்களை, சுனை நீர்க்குன்றுகள் ஆகிய பலவற்றையும் அமைக்கின்றான். இன்னமும் விதிப்பிரகாரம் திருமணத்திற்கு வேண்டிய பொருள் யாவையும் உண்டாக்கினான். தேவதச்சன் இவ்வாறு திருக்கல்யாண மண்டபத்தை வகுத்திட அதனுடைய கைத்திறனை அவனுடைய கைத்திறனை தேவேந்திரன் அறிந்து உவகை கொண்டு அத்திருமணம் புரியும் பொழுது வேண்டுகின்ற திரவியங்கள் எவை எவையும் அங்கு ஒரு இமைப்பொழுதில் வருவித்தான். தேவர்கள் தலைவனது செய்கைகள் இவ்வாறு இருக்க முன் சென்ற தேவதூதுவர்கள் சென்று திருமண சோபனம் சொல்லிடுகின்றார்கள். இத்திருமணத்தை தரிசிக்கும் பொருட்டாக அரசாள்வதற்கு ஏற்ற சிறப்பினை செய்து ஆண்ட முசுகுந்தன் என்ற பூமி காவலர் திருப்பரங்குன்றத்திற்கு வருகின்ற இயல்பை எடுத்துச் சொல்கின்றோம் என்று கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் முசுகுந்த சக்கரவர்த்தி திருப்பரங்குன்றத்திற்கு எழுந்தருளுகின்ற திருவரலாற்றை எடுத்துரைக்கின்றார்கள் என்று தொடங்குகின்ற ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் முசுகுந்த சக்கரவர்த்தியின் திருச்சரிதத்தை விளக்கி அருளுகின்றார். திருக்கயிலாய மலையில் ஒரு பூஞ்சோலை இடத்தில் சிவபெருமானும் உமையம்மையுமாக எல்லையற்ற கருணை மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்க, அங்கு அந்த வேளை குரங்குகளின் கூட்டங்கள் வில்வ மரங்கள் தோறும் உள்ள பெரும் கொம்புகளில் இருந்தன. அதில் ஒரு குரங்கு வில்வ மரங்களில் உள்ள முட்களை ஒடித்தெறிந்த அந்த குரங்கு கூட்டங்களில் இருக்கின்ற ஒரு குரங்கு அம்மையும் அப்பனுமாய இருவர் மீதும் அங்குள்ள ஓர் வில்வ மரத்தின் இலைகள் அளவற்றதை பிடுங்கி தூவி விடுவது போன்று மிக்க ஒழுங்குடன் வில்வ இலைகளை சொரிந்து நின்றது அம்மையப்பர் திருமேனி மீது. அதை திருவருள் நோக்கம் செய்த அம்பிகை வில்வ இலையை சொரிந்த அந்த குரங்கை கோபித்து அருளுகின்றாள். பெருமாட்டியின் இந்த செய்கையினை எம்பெருமான் பார்த்து அவளை நோக்கி, அம்மையே, இந்த குரங்கு வில்வ இலைகளை சொரிந்து நம்மை வழிபட்டுள்ளது. அதனை நீ கோபிப்பது எக்காரணம் பற்றி? இந்த செயலை நீ செய்யாதே என்று அருளுகின்றார். எம்பெருமான் கூறியருளலும் அம்பிகை தான் கொண்ட இகலுடைய அந்த சினத்தை நீக்கி அக்குரங்கிற்கு நல்லருளை புரிகின்றாள். அந்த நேரம் ஞான வடிவமான சிவமூர்த்தி அந்த குரங்கின் மனத்து இருளை நோ நீக்கி ஏகமாகி விளங்கிடும் ஞான உணர்வை ஒருங்காக உடன் ஈந்தருளினார். அந்த ஞான உணர்வு குரங்கின் பால் சிவபெருமானின் அருளால் சேர்ந்துவிடவே அந்த பெரும் வில்வ மரத்தின் கொம்பிலிருந்து அந்த குரங்கு விரைவாக இறங்கி வில்வ இலை சொரிந்த பிழையை எண்ணி பெரும் அச்சமுடன் நடுக்கம் கொண்டு எமது ஐயனையும் அம்மையையும் ஆர்வத்துடன் தாழ்ந்து வணங்கி, பெருமானே, பொய்க்கு அடிமைப்பட்டுள்ளேனது பிழையை பொறுத்தருள்வீர்கள் என்று வேண்டுகின்றது. அந்த வேளை முன்னவராகும் சிவமூர்த்தி அக்குரங்கை நோக்கி, நீ செய்தது பிழை என்று அச்சமுடன் பேச வேண்டாம். எம்மை நீ இவ்விடத்து மிக மேன்மையான வில்வ மரத்தின் இலைகளையிட்டு வழிபாடு செய்தாய். எனவே அதன் பயனாக நீ மனுச்சோழ அரசகுலத்திலே உதித்து முழு உலகங்களையும் அரசாண்டிருப்பாய் என்று மொழிந்து அருளினார் சிவபெருமான். பெருமானின் திருவார்த்தையை அந்த குரங்கு கேட்ட உடனேயே கலக்கம் கொண்டு விம்மி அழுது நடுக்கத்துடன் எழுந்து எம்பெருமானை தொழுது இந்த வார்த்தையை எம்பிரானுக்கு சொல்கின்றது அந்த குரங்கு. பெருமானே, தேவரீரையும் பிராட்டியையும் நாள்தோறும் பார்த்து மிக்க உவப்பாகி கைத்தொழுது, நித்தலும் நீங்கிடாத நிலையில் இங்கு நான் இருக்கின்றேன். அதை விடுத்து இந்த பூமியில் சென்று பிறந்து அங்கு என்னை மங்கிட வைக்கும் செல்வத்தின் வலையில் சிக்கிவிட்டால் எம்பெருமானே, அதன் பின்னர் நான் எப்படி உய்வேன் என்று அந்த குரங்கு கூறவே, அதை கேட்டு இறைவனார், குரங்கே, நினது உள்ளத்துள் எழுந்த எண்ணம் நன்று. எமது அருளின்படி மண்ணிலே பூ உலகத்திற்குச் சென்று தங்கியிருந்து அரசாண்டு பின்னர் மீண்டும் இங்கு வருவாயாக. அதற்காக நீ வருந்திட வேண்டாம் என்று அருள் புரிந்தார். அப்பொழுது அந்த குரங்கு எம்பெருமானை நோக்கி, பொய்யின் மறைப்பிடமான புலாலினால் ஆகிய உடம்பை போற்றி பேணி வாழும் பூவுலக வாழ்வில் எனக்கு குறைபாடுகள் நேர்ந்திடாதபடி இந்த குரங்கு முகத்துடனேயே மனித வடிவாகி பிறந்திட வரம் தாருங்கள் என்று அந்த குரங்கு வேண்டிக் கொண்டது. குறைவில்லாத அந்த வரத்தை எம்பெருமான் கொடுத்தருளுகின்றார். அதனை பெற்றுக்கொண்டு ஈசனின் பேரருளையும் பெற்றுக்கொண்டு பெரிய கைலாய மலையிலிருந்து நீங்கி இந்த உலகத்தில் ஒரு கணத்தில் முன்பு அக்குரங்கு வந்து கொண்டது. அந்த குரங்கு ஹரிச்சந்திரனின் வழித்தோன்றலாக அவதரித்தது. அந்த ஹரிச்சந்திர ராஜன் அவன் இந்த உலகிலே துன்பத்துள் மூழ்கியும் செல்வத்தை இழந்தும் வளம் சுருங்கியும் எத்தனை துன்பங்கள் நேர்ந்து கொண்டாலும் அவை ஒன்றினையும் பொருட்படுத்தாது சத்தியத்தை நிலைநிறுத்தி உலகை ஆள்கின்ற ஹரிச்சந்திரன் அவனினுடைய வழித்தோன்றலில் ஒருவனாக அந்த குரங்கு அவதரித்தது. அவ்வாறு சோழ குலத்திலே அவதரித்த அந்த குரங்கு தன் முகம் குரங்காக அமைய மற்றைய உறுப்புகளெல்லாம் மன்மதனிலும் மிக்க பேரழகுடைய காட்சியாக அவதாரம் செய்து செங்கோல் முறைமை அரசாள்கின்ற அந்த குரங்கு முசுகுந்தன் என்ற ஒரு இயற்பெயரையும் பெற்றுக்கொண்டது. இவ்வாறாக அருளால் பூமியில் பிறந்திட்ட முசுகுந்தன் தூய்மையான ரத்ன முடியை முந்தைய வேத விதிப்படி சூடி இந்த பெரிய அண்ட புவனங்களில் உள்ள தேசங்களையெல்லாம் தனது தோள் மீது வைத்திடுவான் போன்று எங்கும் எல்லார்க்கும் ஏற்றதொரு நீதியுடன் பரிபாலித்து உயிர்களை காத்து அரசாண்டு கொண்டு வருகின்றது. கருவூர் என்ற திருத்தலத்திலே முசுகுந்தன் என்னும் சக்கரவர்த்தி அரச இயல்பிற்கு ஏற்ற வகையில் அரசாண்டும் தேவர்களையெல்லாம் ஏவல் கொள்கின்ற சூரபத்மனது காவலுடைய ஆணையை கடந்திட முடியாது அங்கு இருந்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. சூரபத்மன் இருக்கின்ற காலத்திலும் கூட தனது அளவிற்கு ஏற்ற இயல்போடு அரசாண்டு கொண்டிருந்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. சூரபத்மனை எந்தை பெருமான் வேலால் தொலைத்த தன்மையை முசுகுந்த சக்கரவர்த்தி கேள்விப்பட்டு தன் கவலைகள் நீங்கிட பெற்று தன் அரசாட்சியை மாட்சிமையுடன் செலுத்தி வருகின்றார்.
இதே முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூரிலே தியாகராஜ பெருமானை எழுந்தருளி அருள் பெற்றார் என்ற சரிதம் திருவாரூர் தலபுராணத்திலே நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட முசுகுந்த சக்கரவர்த்தி முன்பாக தேவர்களுக்கு அரசனான இந்திரன் அனுப்பிய தூதுவர்கள் வந்து வணங்கி, உன்னுடைய நண்பனாயிருக்கும் இந்திரதேவனுடைய தூதுவர்கள் நாங்கள், ஒரு மங்கள வார்த்தை உனக்கு சொல்லிட இந்திரதேவன் ஏவல்படி நாம் இங்கு வந்துள்ளோம். தேவர்களை பல யுககாலம் சிறையில் வைத்து விடாதிருந்த சூரனை வேலேந்திய ஆறுமுகப் பெருமான் சம்ஹாரம் செய்து வீர மகேந்திரபுரத்தின் வடதிசையான இந்த பூமியிடத்து வந்து அங்கு மதுரையின் மேற்கு புறமாக உள்ள திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி இருக்கின்றார். குமரப்பெருமானுக்கு இந்திரன் தனது யானை பெற்ற தெய்வநாயகி அம்மையாரை இன்று நாள் கழிந்த பிற்பாடு நாளை கன்னிகாதானம் செய்ய இருக்கின்றார். இந்த சோபனத்தை உன்னிடம் சொல்லிடுமாறு எம்மை அனுப்பினான் இந்திரதேவன். எனவே அந்த திருமணத்தை தரிசித்துக் கொள்வதற்கு அரசே, நீ முடிவில்லாத உனது சேனையுடன் புறப்பட்டுச் சென்று தென் தமிழால் உயர்த்திச் சொல்லப்பெற்ற சீருடைய திருப்பரங்குன்றம் என்னும் தலத்திற்கு சேர்ந்திடுவாயாக என்று தூதுவர்கள் கூறினார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி இதனை கேட்டு பேருவகை பொங்கிட தூதுவர்களை தழுவிக்கொண்டு, இந்த மங்களகரமான சோபன வார்த்தைக்கு நிகராக ஏதும் இங்கு இவ்வுலகில் இல்லை, நான் இதற்கு ஏற்ற பரிசு கொடுத்திடுவதற்கு என்றான். இவ்விடத்தில் உள்ள முழு பெரும் செல்வத்தையும் கொடுத்தாலும் இந்த செய்திக்கு சமானமாகுமா, அல்லது என் அரசாட்சியை கொடுக்கவா என்றெல்லாம் சொல்லி முசுகுந்த சக்கரவர்த்தி எல்லையில்லாத மகிழ்ச்சி கொண்டார். இவ்வாறு தூதுவர்கள் சொல்கின்றார்கள். இனி மற்ற தூதுவர்களும் இந்த பூமியின் அரசர்களுக்கெல்லாம் திருக்கல்யாண நல் செய்தியை கொண்டு சேர்க்கின்றார்கள். இனி முசுகுந்த சக்கரவர்த்தி கருவூர் என்ற தலத்திலிருந்து தனது சேனையுடன் ஆறுமுக பெருமானின் திருமணத்தை தரிசித்தருளும் பொருட்டு எழுந்தருளுகின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.